வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவசம்பு பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
பேசு பொருளாகியுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் யாழ்ப்பாண விஜயம்.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்திருந்தார். இதன்போது அவர் செம்மணி மனித புதைகுழி அகழ்வு நடைபெறும் இடத்திற்கு விஜயம் செய்வார் என அமைச்சர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினராலும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா செம்மணி வீதியை கடந்து பயணித்த போதிலும் செம்மணி மனித புதைகுழியை சென்று பார்வையிட இல்லை என பொது ஆர்வலர்கள் விமர்சிக்கின்றனர். யாழ்ப்பாணத்தில் அவர் உரையாற்றும் போது செம்மணி அகழ்வு இடைநிறுத்தப்படமாட்டாது என்றும் செம்மணி தொடர்பில் பாராபட்சமற்ற விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் நீதி பெற்றுக் கொடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். இதனை அடுத்து ஜனாதிபதியின் செம்மணி நோக்கிய பயணம் அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் அங்கு செல்லாமல் அதனை கடந்து சென்றமை தமிழர் தரப்பை ஏமாற்றமடைய செய்துள்ளது. இதேவேளை முல்லைத்தீவுக்கு விஜயம் செய்த ஜனாதிபதி அங்கு இனவாதம் குறித்து கதைத்திருந்தார். தோல்வியடைந்த அரசியல்வாதிகளே இனவாதம் குறித்து பேசி மக்களை திசை திருப்ப முயல்வதாக அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். மேலும் இனவாதத்தை முற்றிலும் ஒழிக்க எந்த ஒரு எல்லைக்கும் செல்ல தயார் என அவர் உறுதியளித்திருந்தார். இவ்வாறு இருக்க சர்வதேச அளவில் பேசு பொருளாகியுள்ள தமிழர்களின் படுகொலை நடந்த இடத்தில் ஜனாதிபதி இறங்காமல் சென்றது அவரின் இனப்பிரச்சினை குறித்த நிலைப்பாட்டையே கேள்விக்கு உட்படுத்தியுள்ளது.
ஐநாவின் 16வது அமர்வில் இலங்கையின் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் குறித்து கரிசனை.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 16வது அமர்வில் சமர்ப்பிக்கப்படவுள்ள இலங்கை தொடர்பான மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகரின் அறிக்கையில் இலங்கையின் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் குறித்த கவலைகள் மற்றும் பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இலங்கை அரசாங்கம் இச்சட்டத்தை ரத்து செய்வதாக உறுதியளித்த போதிலும் இதன் கீழ் தனிநபர்களை கைது செய்து நீண்டகாலம் தடுத்து வைப்பது தொடர்கிறது என அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் பயன்பாட்டை உடனடியாக நிறுத்தி அதை ரத்து செய்யவோ அல்லது சர்வதேச மனித உரிமைகள் சட்டத்திற்கு இணங்க புதிய வரவு சட்டத்தை அறிமுகப்படுத்தவோ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உயர்ஸ்தானிகர் பரிந்துரைத்துள்ளார். மேலும் இச்சட்டத்தின் கீழ் நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து சந்தேக நபர்களையும் விடுவிக்கவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையில் கருத்து சுதந்திரம், அமைதியான ஒன்று கூடல் மற்றும் பேச்சு சுதந்திரத்தை தேவையற்ற முறையில் கட்டுப்படுத்தும் சட்டங்களை ரத்து செய்யவோ அல்லது திருத்தவோ உயர்ஸ்தானிகர் பரிந்துரைத்துள்ளார்.
மனித உரிமைகள் பேரவையின் 16வது அமர்வு 2025 செப்டம்பர் 8 முதல் அக்டோபர் 3 வரை நடைபெறவுள்ளது. இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹெரத் இவ்வமர்வில் பங்கேற்க உள்ளார்.
கச்சதீவை நாம் யாருக்கும் விட்டுக் கொடுக்க மாட்டோம், அமைச்சர் லால்காந்த உறுதி.
கச்சத்தீவு இலங்கைக்குரியது, அதனை நாம் யாருக்கும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று அமைச்சர் லால்காந்த் தெரிவித்துள்ளார். கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், தென்னிந்திய அரசியல்வாதிகள் அரசியல் லாபத்திற்காக ஒரு சில கருத்துக்களை வெளியிட முடியும். அதில் ஒன்றுதான் கச்சத்தீவு தொடர்பான கருத்துக்கள். கச்சத்தீவு இலங்கைக்குரியது, அதனை நாம் யாருக்கும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். தமிழ்நாட்டு வாக்காளர்களை உற்சாகப்படுத்த அவர்கள் கூறும் கதைகளுக்கு நாம் குழம்பிக் கொள்ள தேவையில்லை என குறிப்பிட்டுள்ளார்.
வவுனியாவில் பொருளாதார மத்திய நிலையம் 7 வருடங்களின் பின்னர் மக்கள் பாவனைக்காக திறப்பு.
வவுனியாவில் கடந்த 2018ஆம் ஆண்டு அமைக்கப்பட்ட பொருளாதார மத்திய நிலையம் 7 வருடங்களின் பின்னர் புதன்கிழமை மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அதனை ஓமந்தையில் அமைப்பதா அல்லது தாண்டிக்குளத்தில் அமைப்பதா என்று அரசியல்வாதிகளுக்கிடையில் ஏற்பட்ட இழுபறிகளுக்கு மத்தியில் மதவு வைத்த குளத்தில் அது அமைக்கப்பட்டது. பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் ஊடக கடந்த 2018ஆம் ஆண்டு வவுனியா மதவு வைத்த குளத்தில் 293 மில்லியன் ரூபாய் செலவில் விசேட பொருளாதார மத்திய நிலையம் அமைக்கப்பட்டது. எனினும் அமைக்கப்பட்டு 7 வருடங்கள் கடந்த நிலையிலும் பல்வேறு காரணங்களால் அது இயங்க முடியாத சூழல் ஏற்பட்டது. இந்நிலையில் மீண்டும் திருத்தப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு இன்றைய தினம் மக்கள் பாவனைக்காக அது கையளிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இக்கட்டடத்தில் 50 கடைகள் அனைத்து வசதிகளுடனும் அமைக்கப்பட்டுள்ளதுடன் முதற்கட்டமாக 35 கடைகள் வவுனியா மொத்த வியாபாரத்தை வியாபாரிகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு கடை சத்தோச நிறுவனத்துக்கும் வழங்கப்பட்டுள்ளது. நிகழ்வில் பிரதம அதிதியாக வர்த்தக வாணிப அமைச்சர் வசந்த சமரசிங்க மற்றும் பிரதி அமைச்சர்களான எம் ஜயவர்தன, உபாலி சமரசிங்க, மாநகர சபை முதல்வர் சுனா காண்டீபன், பாராளுமன்ற உறுப்பினர்களான மானா ஜெகதீஸ்வரன், சேனா திலகநாதன் ஆகியோரால் நாடாவட்டி திறந்து வைக்கப்பட்டது.
தபால் மூலமாக நாட்டிற்கு அனுப்பப்பட்ட 310 மில்லியனுக்கும் அதிக பெறுமதியுடைய போதைப் பொருட்கள் பறிமுதல்.
வெளிநாடுகளிலிருந்து தபால் மூலமாக நாட்டிற்கு அனுப்பப்பட்ட சுமார் 310 மில்லியனுக்கும் அதிக பெறுமதியுடைய போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன.
போதைப் பொருட்கள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகளால் இன்று பிற்பகல் கொக்கையின் மற்றும் ஐஸ் ரக போதைப் பொருட்கள் என்பன பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. ஜெர்மனி, செக் குடியரசு, ஜாம்பியா, அமெரிக்கா, கனடா மற்றும் நெதர்லாந்து உள்ளிட்ட நாடுகளிலிருந்து அனுப்பப்பட்ட 7 குரியர் பொதிகளுக்குள் போதைப் பொருட்கள் மறைத்து வைக்கப்பட்டு colombo, பாணந்துறை, வத்தளை, ராஜகிரிய மற்றும் மொரட்டுவ ஆகிய இடங்களுக்கு அனுப்பப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் மேலதிக விசாரணைக்காக கட்டுநாயக்கா விமான நிலையத்தின் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
குவைத் ஏர்வேஸின் colombo வணிக விமான சேவை மீண்டும் ஆரம்பம்.
குவைத் ஏர்வேஸின் colombo வணிக விமான சேவை எதிர்வரும் அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இந்த விமான சேவை ஞாயிறு, புதன், வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் 4 விமானங்களை இயக்க உள்ளது. colombo நகரத்தை முக்கிய சுற்றுலா தலமாக கொண்டு இந்த வணிக விமான சேவை ஆரம்பிக்கப்பட உள்ளதாக குவைத் ஏர்வேஸ் விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. வாடிக்கையாளர் தேவையை பூர்த்தி செய்தல் மற்றும் பரந்த அளவிலான உலகளாவிய பயண விருப்பங்களை வழங்குதல் ஆகிய நோக்கங்களை அடிப்படையாக கொண்டு இந்த விமான சேவையை மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இந்த தீர்மானம் குவைத் ஏர்வேஸ் விமான நிறுவனத்தின் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கின்றது என்றும் குறித்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. குவைத் ஏர்வேஸ் பயணிகளின் பல்வேறு தேவைகளை பூர்த்தி செய்யும் இடங்களை அறிமுகப்படுத்துவதன் மூலமும் அவர்களுக்கு கூடுதல் தேர்வுகள் மற்றும் மேம்பட்ட இணைப்பை வழங்குவதன் மூலமும் அதன் வலையமைப்பை விரிவுபடுத்துவதற்கான தனது ஆர்வத்தை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. குவைத் நேஷனல் ஏர்வேஸ் லிமிடெட் என்ற பெயரில் 1953 நிறுவப்பட்ட இந்த நிறுவனம் 1954ஆம் ஆண்டு மார்ச்சில் செயற்பாடுகளை ஆரம்பித்துள்ளது. குவைத் அரசாங்கம் 1962 விமான நிறுவனத்தின் முழு உரிமையையும் பெற்றதுடன் இது நாட்டின் தேசிய விமான நிறுவனமாக மாறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தமிழகத்தில் உதயமாகும் புதிய கட்சி.
மதிமுகவின் முன்னணி தலைவர்களில் ஒருவராக இருந்த மலை சத்யா கட்சியில் இருந்து விலகி புதிய அரசியல் பயணத்தை தொடங்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக வைகோவின் மகனாகிய துரை வைகோவிற்கு கட்சியில் செல்வாக்கு அதிகரித்ததை அடுத்து இதனால் வருத்தமடைந்த மல்லை சத்யா தனித்த பாதையை தேர்வு செய்துள்ளார். வரும் செப்டம்பர் 15ஆம் தேதி முன்னாள் முதல்வர் அண்ணா பிறந்த தின நாளையொட்டி தனது புதிய கட்சியின் பெயரையும் கொடியையும் வெளியிட திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது.
தனது புதிய கட்சி 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு ஆதரவாக செயல்படும் எனவும் கூறப்படுகின்றது. இதற்கான ஆலோசனைகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. மதிமுகவிலிருந்து வெவ்வேறு பகுதிகளில் இருந்து விரும்பும் சில முக்கிய பிரமுகர்களும் மல்லை சத்யாவுடன் சேர வேண்டும் என்ற நோக்கில் தொடர்பில் இருப்பதாக கூறப்படுகின்றது. இதன் மூலம் மாநில அரசியலில் புதிய அரசியல் அமைப்பு உருவாகப் போகும் முன்னேற்பாடுகள் வலுத்துள்ளன.
கச்சதீவை இலங்கையிடமிருந்து மீட்காவிடில் தமிழ்நாடு இந்தியாவிலிருந்து பிரியும். சீமான் கடும் எச்சரிக்கை.
கச்சதீவை இலங்கையிடமிருந்து மீட்காவிடின் இந்தியாவிலிருந்து தமிழ்நாடு பிரியும் என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் இந்திய அரசாங்கத்துக்கு கடும் எச்சரிக்கையை விடுத்துள்ளார். தமிழக தேர்தல் களம் சூடாகியுள்ள நிலையில் கச்சதீவு விவகாரம் பேசு பொருளாகியுள்ளது. இது குறித்து நேற்று நடைபெற்ற பொதுக்கூட்டம் ஒன்றில் உரையாற்றிய சீமான், கச்சதீவு தமிழகத்தின் சொத்து, அது தமிழர்களுக்கு சொந்தமானது, இந்தியா எப்படி கொடுக்க முடியும்? இதனை இலங்கைக்கு கொடுக்கும் போது அதனை இந்திய நாடாளுமன்றத்தில் எதிர்த்த ஒரே நபர் மூக்கையா தேவராகும். தமிழரின் தலைவர் என புகழ்ந்து கொண்ட கலைஞர் என்ன செய்தார்? கச்சதீவு கொடுக்கப்பட முன்னர் அது குறித்து அவருக்கு விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் உள்ளன. இந்தியாவும் திராவிடமும் tamil இனத்துக்கும் tamil தேசியத்திற்கும் எப்போதும் எதிரானதாக இருந்ததை இதன் ஊடாக புரிந்து கொள்ள முடியும். நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி அமைந்தால் உறுதியாக கச்சதீவு மீட்கப்படும். அதற்கான தீர்மானம் சட்டசபையில் நிறைவேற்றப்பட்டு நெய்தல் படை அமைக்கப்பட்டு மீனவர்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும். கச்சதீவை இந்தியா மீட்காவிடின் தமிழ்நாடு பிரியும். சிங்களவர்கள் நண்பர்கள் என்றால் நாம் யார் என கேள்வி எழுப்புகின்றோம். அவர்கள்தான் முக்கியம் என்றால் எம்மை பிரித்து விடுங்கள் என கோருவோம். இந்திய விடுதலைக்காக போராடியது தமிழர்கள். எம்மை விட அவர்கள்தான் முக்கியம் என்றால் அவர்களுடன் இந்தியா நட்பு பாராட்டி கொள்ளட்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். செய்திகளில் தொடர்பான உலகச் செய்திகள்.
பிரித்தானிய மக்கள் அனைவருக்கும் டிஜிட்டல் அடையாள அட்டை.
பிரித்தானியாவில் சட்டவிரோதமாக வேலை செய்வதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கும் நிலையில் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. சட்டவிரோத புலம்பெயர்ந்தோர் பிரித்தானியாவில் வசிப்பதையும் வேலை செய்வதையும் கடினமாக்கும் வகையில் இந்த டிஜிட்டல் அடையாள அட்டை என்ற திட்டத்தை முன்னெடுக்க இருப்பதாக பிரதமர் ஸ்டாமர் அமைச்சரவை கூட்டத்தின் போது தெரிவித்துள்ளார்.
இந்த நிலையில் டிஜிட்டல் அடையாள அட்டை குறித்து அமைச்சர்கள் தீவிரமாக ஆராய்ந்து வருவதாக பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. சுமார் 15 ஆண்டுகளுக்கு முன்னர் இப்படியான ஒரு திட்டம் பரிந்துரைக்கப்பட்டு இறுதியில் சிவில் உரிமைகள் மீதான தாக்கம் குறித்த விவாதங்களை தொடர்ந்து கைவிடப்பட்டது. இனிமேல் புதிய வேலைக்கு விண்ணப்பிக்கும் எவரும் இந்த நாட்டில் வாழவும் வேலை செய்யவும் தங்களுக்கு உரிமை உண்டு என்பதை நிரூபிக்க தங்கள் டிஜிட்டல் அடையாள அட்டையை சமர்ப்பிக்க வேண்டும். புதிய தங்குமிடங்களுக்கு செல்வோர், சலுகைகள் கோருவோர் அல்லது புது சேவைகள் அணுக விரும்புவோர் ஆகியோருக்கும் இதே போன்ற விதிகள் அறிமுகப்படுத்தப்படலாம். இதனிடையே புலம்பெயர்ந்தோரை கட்டுப்படுத்த தீவிர நடவடிக்கை முன்னெடுக்க வேண்டிய நெருக்கடி பிரதமர் ஸ்டாமருக்கு இருப்பதால் இந்த டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டம் மிக விரைவில் நடைமுறைக்கு வரும் என்றே கூறப்படுகின்றது. மேலும் பிரித்தானியாவில் புலம்பெயர்ந்தோருக்கு என செயல்படும் 200 உணவகங்களை மூடவும் பிரதமர் ஸ்டாமர் திட்டமிட்டு வருகின்றார். எஸ்டோனியா உள்ளிட்ட பிற நாடுகளில் நடைமுறையில் இருக்கும் இதே போன்ற டிஜிட்டல் ஐடி திட்டங்களை அமைச்சர்கள் ஆய்வு செய்து வருவதாகவும் கூறப்படுகின்றது. உண்மையில் பிரதமர் டோனி பிளேயர் டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டத்தை அறிமுகப்படுத்த அழுத்தம் கொடுத்தார். ஆனால் 2010ஆம் ஆண்டு பதவியேற்ற கூட்டணி அரசாங்கத்தால் இந்த திட்டம் கைவிடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
இரண்டாம் உலகப் போர் நிறைவடைந்து 80 ஆண்டுகள் நிறைவு. சீனாவில் பிரமாண்ட இராணுவ அணிவகுப்பு.
இரண்டாம் உலகப் போர் நிறைவடைந்து 80 ஆண்டுகள் நிறைவடைந்ததை நினைவுகூரும் வகையில் சீனாவின் தலைநகர் பீஜிங்கில் இன்று பிரமாண்ட இராணுவ அணிவகுப்பு நடைபெற்றது. இந்த இராணுவ அணிவகுப்பு நிகழ்வில் சீனாவின் நட்பு நாடுகள் உட்பட சுமார் 26 நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். நீண்ட காலத்திற்கு பின்னர் வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டுள்ள ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் மற்றும் வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் ஆகியோர் தியான்மென் சதுக்கத்துக்கு வருகை தந்து சீன இராணுவத்தின் அணிவகுப்பை பார்வையிட்டனர். ஒற்றுமை ஊடாக அமெரிக்காவுக்கு எதிரான தங்கள் நிலைப்பாட்டை அவர் உறுதிப்படுத்தியுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசெக்சியன், பெலாரஸ் ஜனாதிபதி அலெக்சாண்டர் லுகான்செகோ, கம்போடிய மன்னர் நரோதம் சிகாமணி, வியட்நாம் ஜனாதிபதி லுவாங் குவாங், மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம், மியன்மார் இராணுவ தலைவர் ஆங் ஜிலாங், பாகிஸ்தான் பிரதமர் ஜெபாஸ் ஜரீப், கசகஸ்தான் ஜனாதிபதி காசிம் ஜமாட் மற்றும் கியூபா ஜனாதிபதி மகுவெல் டயாஸ் உள்ளிட்டோரும் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். ஐரோப்பிய நாடுகளில் செர்பியா ஜனாதிபதி மற்றும் ஸ்லோவாக்கியா பிரதமரை தவிர ஏனைய தலைவர்கள் பங்கேற்கவில்லை. அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் இந்தியாவின் தலைவர்களும் சீனாவின் இராணுவ அணிவகுப்பில் பங்கேற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.